சரி, அடுத்த கொஷினுக்கு நம்ம போவோம். உங்களுக்கு பிடித்தமான நபர்கள், அதாவது உங்கள் கல்லூரி வாழ்க்கையில் நிறைய நபர்கள் இருப்பாங்க. ஆசிரியர்கள், நண்பர்கள், அதுக்கப்புறம் அந்த பேருந்தில் பயணிக்கிற போது அந்த ஓட்டுநர், எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் மிகவும் பிடித்த ஒரு 2 நபர்களை சொல்லுங்கள் பார்ப்போம்.
அதாவது வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தருணத்தில் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களா மாறுவாங்க. அது வந்து என்னென்னா, இன்னொன்று வந்து ஒரு நாளோ ஒரு நிமிடமோ பார்த்து ஒரு சில பேரை ரொம்பவும் பிடிச்சிரும். ஆனால் ஒரு சில பேரை பார்க்கும்போது ஒரு நாள் இரண்டு நாள் தொடர்ச்சியாக அவங்களோட பழகும் போதும், அப்போ அவங்களோட சேர்ந்து செயல்பாடுகளை செய்யும் போது தான் பிடிக்கும். அப்படி வந்து இந்த இறைவன் படைத்த அந்த அழகான உலகத்தில் நான் இது வரைக்கும் என்னோடய சந்தித்த என்னோடய வாழ்க்கையாக இருக்கட்டும், என்னோடய நட்பாக இருக்கட்டும், என்னை சார்ந்து வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் கூட உள்ள உறவினர்கள், சொந்த பந்தங்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, அப்படி தொடங்கி எல்லாருமே ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. அதாவது சகாயசீலன் மனசில் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் சொல்லிடலாம். ஆனால் வந்து என்னென்னா, நான் இது வரைக்கும் பழகுன பேசின ஒரு நட்பாக ஒரு உறவாக பழகுன எல்லாருமே ஏதோ ஒன்றை என்னோடய உள்ளத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியாக வச்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, யார்கிட்ட பழகுனாலுமே சும்மா பெயரளவில் பழகுறதோ இல்லை தேவைக்காக பழகுறதோ அது வந்து நான் அப்படி ஒரு நாளும் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒருத்தங்கிட்ட நம்ம பழகுறோம் அப்படின்னா உண்மையாக இருப்போம். நான் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறேனோ அதை போலவே என்கிட்ட பழகுற எல்லாருமே உண்மையாக இருக்கிறாங்க. அது வந்து இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம். அதனால் வந்து ஒருத்தர் ரெண்டு பேரை சொல்லணும்னா இதாக இருக்கும். ஆனால் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் எனக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க தான். அதுக்காக இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். அதனால் நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேருன்னு கேட்டீங்க, ஓரளவு ஒரு பேப்பரும் பேனாவும் கொடுத்தீங்கன்னா கூட எழுதிட்டே இருப்பேன். இவங்க இவங்கெல்லாம் என்கிட்ட இது வரைக்கும் பழகியிருக்காங்க, இவங்க இவங்களெல்லாம் பிடிக்கணும், அப்படி எல்லாரையுமே சொல்லலாம். அந்த வகையில் இருக்குது.
எல்லாருமே நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் எப்படின்னா, எல்லாருமே பிடிச்சி எல்லோரும் ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக உதவி இருப்பாங்க. அது 2000 நம்ம பிறந்த நாள்லேருந்து 2000 இப்போ இருக்கிற 2024 வரைக்கும் அந்த இடைப்பட்ட நாள் வருகிற அந்த நாட்கள் எல்லாம் ஏதாவது ஒரு டைமில் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அதில் PGS Ananth மட்டும் அப்படின்னா சான்சஸ் கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 6 வருஷம் 7 வருஷம் தான் எனக்கு தெரியும், இல்லைன்னா ஒரு 5 வருஷம் தெரியும். அதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள், வில்லேஜ் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் நம்ம ரிலேட்டிவ், அவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருமே காமன். அதனால் அந்த கொஸ்டின்ஸ் is common தான். யாருக்குமே இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு யாருக்குமே கிடையாது. இந்த தட்டார்மடம் சக சீலனுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா மோஸ்ட்லி டு ஃபார் காமன், எல்லாருக்குமே காமனான ஒரு பர்சன் தான். சரி, ஓகே. நீங்கள் பிபிஏ படிச்சிருக்கீங்க. அந்த பிபிஏ படிக்கும்போது சரி நம்ம ஃப்யூச்சரில் இது இது பண்ணணும், அதனால் நம்ம பிபிஏ எடுத்தால் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சூஸ் பண்ணி படிச்சிங்களா? இல்லை பேரண்ட்ஸு அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லைனா ரிலேட்டிவ் அவங்க ரெஃபர் பண்ணி இது படி நல்லாயிருக்கும் அப்படி சொன்னதுனால நீங்கள் படிச்சிங்களா?
அதாவது சொல்லணுன்னா 12ஆம் வகுப்பு முடித்த உடனே நான் வந்து இந்த இளங்கலை வணிக செயலாட்சி அந்த பிபிஏ கோர்ஸ் வந்து இப்போ இதை படிக்கணும் அப்படின்னு எனக்கு முதல்ல ஒரு எண்ணமே இல்லை. ஏன்னா நான் படிக்க ஆசைப்பட்டதெல்லாம் பொறியியல் சார்ந்த ஒரு பாடத்தை தான் எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா எனக்கு அதிலலாம் நிறைய ஆர்வம் உண்டு. அதனால் நான் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் படித்த பாடங்களுக்கும் பொறியியல் துறைக்கும் நிறைய நல்லா ஒத்து போகக்கூடியது தான். அதனால் அப்போது அந்த மாதிரி நம்ம படிக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அதுக்கான ஒரு சில முயற்சிகள்லாம் எடுத்தப்போ மொத்தத்தில் சொல்கிறது ஒன்று தான், நமக்கு வந்து இறைவன் ஒரு திட்டம் வச்சுருப்பார், நீ இங்கே தான் இருக்கணும், உன் வாழ்க்கை இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது ஒரு சில முயற்சிகள்லாம் அப்போ பண்ணணும்னு நினைக்கும்போது அப்போது இருந்த சூழ்நிலைகள் அப்போ அதெல்லாம் வந்து அதுக்கு சரியாக ஒத்து வரலை. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, சரி அப்போது இப்போதைக்கு தற்சமயம் ஏன்னா கல்லூரியில் வந்து நம்ம படிக்காமல் விடுபட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சரி ஒரு பட்டப்படிப்பு ஒரு டிகிரி, சரி அதுக்காக நம்ம ஒரு படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சி கல்லூரிக்கு வந்தேன். அப்போது தெரிஞ்ச ஒருத்தவங்க சொன்னாங்க, அப்போது இந்த கல்லூரிகள் இத்தனை படிப்பு இருக்குது, எதை தேர்ந்தெடுத்து படிக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, ஓரளவு நீ கொஞ்சம் நல்லா திறமையான பையன்தான், ஓரளவு எம்பிஏ அந்த மாதிரி படிக்கும்போது உனக்குள் இருக்கிற ஏற்கனவே திறமை நீ சார்ந்து அந்த படிக்கிற படிப்பு ரெண்டுக்குமே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனுடைய விளைவாகத்தான் நான் பிபிஏவை தேர்ந்தெடுத்தது. ஏன்னா அந்த மாதிரி தான் தேர்ந்தெடுத்தேன். ஆனால் நான் படிக்கணும்னு நினச்சது வேறு, இறைவனுடைய திட்டம் வேறு. ஆனால் கல்லூரி சேர்ந்து மொதல் ஒரு மாதம்லாம் எனக்கெல்லாம் அது ஒரு பிடிக்கவே இல்லை, என்னடா இது அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஆசைப்பட்டது எதுவுமே எனக்குள்ள அப்படி ஒரு நாள் அப்படியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது முடிவு பண்ணேன். அதாவது என்னென்னா, சரி நமக்கு இது கிடச்சிருக்கு, எத்தனையோ பேருக்கு இந்த படிக்கிற வாய்ப்பு கூட கிடைக்கல, அப்போ நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அப்போது ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும், இறைவன் நம்மளை அந்த இதில் வச்சுருக்காங்கன்னா அப்போ நம்ம இதிலேருந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா அடுத்த லெவலுக்கு போகலாம், அடுத்த நிலைக்கு நம்ம போகலாம். ஏன் இதை பிபிஏ படித்தவங்கள்லாம் இது பண்ணலையா அப்படின்னு எனக்குள்ளாகவே நான் கேள்விகள் கேட்டு என் மனசோடு நான் பேசி அதனுடைய விளைவாக அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாட்களில் வந்து கல்லூரிக்கு ரொம்ப ஆர்வமாகவே போக ஆரம்பித்தேன். அப்படி சொல்லி படிக்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு கல்லூரி நாட்களில் அந்த பாடங்கள் எல்லாத்தையும் படிக்கும்போது அது உண்மையாக தோணுது என்னென்னா, என்னோடய வாழ்க்கைக்கும் நான் படித்த அந்த படிப்புகள் ஒவ்வொன்றுக்குமே நல்ல தொடர்பில் தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா அதில் உள்ள ஒவ்வொரு பாடங்கள் எல்லாமே பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையில் அதெல்லாம் தினசரி நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற மாதிரியே வந்துச்சு. நம்ம ஒரு இந்த சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கணும், ஏதோ ஒரு காரியத்தை முன்னின்று நடத்தணும், ஒரு தலைமை பண்பு இருக்கணும், அதாவது ஒவ்வொன்றையும் நேர்த்தியாக செய்யணும். இப்போ நம்ம நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல எப்படி தெளிவாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான எல்லாமே எனக்கு அந்த பாடத்திட்டத்தின் வழியாக எனக்கு கிடச்சிச்சி. எனக்குள் ஏற்கனவே இருந்த குணங்கள், எனக்குள்ளே இருந்த அந்த ஆர்வம், அதுக்கும் அதை நான் படித்த படிப்புக்கும் மிக சரியாகவே பொருந்தி இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
நான் கேட்டது பிபிஏ, அதாவது பிபிஏ படித்ததுல என்ன ஒரு பெனிஃபிட்ஸ், யாராவது ரெஃபர் பண்ணாங்களா? ஆனால் ஃபுல் டீட்டெயில்ஸ் ஒரு 5 மினிட்ஸு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொன்னது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு.